வருஷங்கள் பல ஆச்சு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்களா இனி கஷ்டப்பட வேண்டாங்க ஒருவேளை செயற்கை கருத்தாயிரமாக இருக்கு போனேன் அங்கேயும் ட்ரை பண்ணோம் கிடைக்கலன்னு சொல்றீங்களா இனி கவலைப்பட வேண்டாம் ஒரு முறை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த பாரம்பரியமான இயற்கை மருத்துவ முறையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்றேன் இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே குழந்தை தங்கும் வணக்கம் நண்பர்களே உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உருவாக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும் வருஷங்கள் பல ஆச்சு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்களா இனி கஷ்டப்பட வேண்டாங்க ஒருவேளை செயற்கை கருத்தாயிரமா இருக்கு போனேன் அங்கேயும் ட்ரை பண்ணோம் கிடைக்கலன்னு சொல்றீங்களா இனி கவலையப்பட வேண்டாம் ஒரு முறை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த பாரம்பரியமான இயற்கை மருத்துவ முறையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்றேன் இதுதாங்க இழந்த இலை அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது உடலில் இழந்து போன சக்தியை மீட்டு கொடுப்பதுனால தான் இதுக்கு பேரே இழந்த இலைன்னு சொன்னாங்க இது எல்லாமே இழந்த இலை தான் இங்க பாருங்க இதுதான் கொழுந்து இந்த கொழுந்த பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இப்படி பிடுங்கிக்கணுங்க இப்படி ஒரு கைப்பிடி புடுங்கிக்கணும் இப்படி பறிச்சுக்கணும் இழந்தலை பாருங்க மேலே எல்லாம் காமிக்க காமிக்கிறாங்க பாருங்க எவ்வளவு காய்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது இலைகள் நிறைய இருக்கு பழங்கள் நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும் இந்த நாட்டு இலை அதாவது ஹைபிரிட் இழந்த இலை பொடுங்கக்கூடாது அதே மாதிரி பறித்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்ணும் இந்த பாருங்கள் காமிச்சகன் அந்த இழந்த இலந்தாங்க இதுதான் இழந்த இலை இது மாதிரி கொழுந்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலைகளை நம்ம பறிச்சுக்கணும் இங்கே பாருங்கள் கொழுந்தா இருக்குல்ல இது மாதிரி இழந்த இலைகளை இது மாதிரி கொழுந்தா நம்ம பறிக்கணும் பாருங்க இது மாதிரி கொழுந்தா பறிச்சுக்கணும் பறிச்சுட்டு அம்மியில வச்சு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி இலை பச்சை இலையை அம்மியில் வச்சு அதோடு ஒரு ஐந்து மிளகு நாலு பல் பூண்டு உரிச்சி அந்த அம்மியில் வச்சு இந்த இலந்த இலை அந்த மிளகு அந்த பூண்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மிளகு வைப்பாங்க ஏழு மிளகு வைப்பாங்க ஒரு சிலர் அஞ்சு பூண்டு கூட வைப்பாங்க இது மாதிரி வச்சு நல்லா அம்மியில் வச்சு அரைக்கணுங்க அரைச்சி பெண்கள் உதிரைப்போக்கு போகிற முதல் நாள் இரண்டாவது நாள் விட்டுட்டு மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் இந்த அம்மியில் அரைச்ச இந்த மூலிகையை வந்து பழைய தண்ணி பழைய கஞ்சி தண்ணி பழைய நீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா பழைய சாத தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க த பழையதுன்னு சொல்லுவாங்க இந்த நீராகாரத்தில் ஒரு சொம்பு நீராகாரத்தில் உப்பு போடாமல் நீங்கள் அரைச்சு வச்சுருக்க இந்த கலவையை அப்படியே போட்டு கலக்கி ஃபீரிஷான ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் விட்டுடுங்க மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் அதிகாலையில் பிரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் பெண்கள் குடிக்கணும் குடிச்சுட்டு அந்த மூன்று நாளும் நல்லா தண்ணி குடிங்க அதுக்கப்புறம் என்ன உணவு எடுக்கக்கூடாதுன்னா அசைவங்கள் எடுக்கக்கூடாது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர் வெத்தலை பார்க்க போடும்போது புகழை போடுவாங்க அது மாதிரி போதை வசுக்களை அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அதே மாதிரி கருவாடு கத்திரிக்காய் மீன் சூடான பொருள்கள் எடுக்கக்கூடாது சரிங்களா மீது நார்மல் ஃபுட் எடுத்துக்கலாம் இதுதான் அப்புறமா பாவக்காய் அகத்திக்கிற மொச்சக்கொட்டை எடுக்கக்கூடாது எடுக்காமல் இந்த மூணு நாளும் பீரியட்ஸான முதல் நாள் இரண்டாவது நாள் விட்டுருங்க மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாம் ஐந்தாவது நாள் வெறும் வயித்துல காலையில் இந்த மூலிகையை அரைச்சி நீங்கள் உள்ளுக்குள்ளே குடிச்சுட்டு வரும்போது பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கிற அழுக்குகள் கழிவுகள் வெளியேறும் ஒரு சிலர் சொல்லுவாங்க கர்ப்பப்பையில் இருக்கிற பூச்சிகள் வெளியேறும் க கிராமப்புறங்களில் சொல்வாங்க இது மாதிரி கர்ப்பப்பையில் இருக்கிற அனைத்து வகையான பிரச்சனைகளும் கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த இழந்த இலை சரிங்களா ஃபஸ்ட் நாள் சாப்பிட்டிங்கன்னா கர்ப்பப்பைகள் அறுக்குகள் அந்த உதிரப்போக்கு சம்மந்தமான பிரச்சனைகள் வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் அப்புறமா உதிரப்போக்கு மாறி மாறி போகிறது இப்படியெல்லாம் அந்த மாதவிடாய் மாறி மாறிப்பதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா அருமையாக ஃபர்ஸ்ட் நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அதில் கழிவுகள் வெளியேறி சரியாக கொடுத்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் சா சாப்பிடும்போது நல்லா கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காகி கருமுட்டை நல்லா வளர்ச்சியாகும் வெடிக்கும் இப்படி நல்ல கர்ப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய சாத்தியக்குறுகள் அதிகமாக இருக்கும் இது முதல் மாதம் நீங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஆண்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா ஆண்களுக்கு பிரச்சனை தான் அது தனி மருத்துவம் கீழே போன நம்பர் கால் பண்ணிங்கன்னாக்கா ஜீரோ கவுண்டிங் இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மில்லியன் கலகள் இன்க்ரீஸ் ஆன ரிப்போர்ட் பிஃபோர் அப்டேட் நம்மகிட்ட நிறைய இருக்கு அதை நம்ம போட்டிருக்கோம் அது ஆண்களுக்கு தனியாக மருத்துவம் பார்க்கணும் பெண்களுக்கு குறிப்பா இது மாதிரி பிரச்சனை இருக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கு நீர் கட்டி நார்க்கட்டி இருக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லை கருமுட்டை வெடிக்கல மாதவிடாய் சுழற்சி வந்து மாறி மாறி போகுது கரு தங்கல் அப்படின்றவங்களுக்கு இந்த வைத்திய முறை மிக சிறப்பாக வேலை செய்யும் சொன்ன மாதிரி தான் நீங்க மருந்துகள் மாத்திரைகள் மருத்துவர்கள் சொல்ற ஆலோசனைகள் எல்லாமே ட்ரை பண்ணுங்க அதோடு சேர்த்து இது சைட் எஃபெக்ட் இல்லாதது மூன்று நாள் வெறு வயதில் குடிக்க போறீங்க ட்ரை பண்ணி பாருங்க முதல் மாதம் பார்த்தீங்கன்னாக்க கணவனும் மனைவியும் தாம்பதத்தில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னாக்க குழந்தை நின்றுடும் அப்படி இல்லாத சமயத்துல இரண்டாவது மாதம் மூன்றாவது மாதம் நான்காவது மாதம் ஐந்தாவது மாதம் இப்படி தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்கள் நீங்க இல்ல அப்படின்னு சொன்னா கருத்தங்களை ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றா இது நம் முன்னோர்கள் கடைபிடிச்ச வைத்திய முறை இது நிறைய பேர் சாப்பிட்டு குழந்தை குட்டியோட இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்காங்க இன்னைக்கு குழந்தை இல்லைனாவே கணவன் என்ன பண்ணுவாங்க எதுவும் சந்தோஷமான விஷயம் இல்லையா நல்ல விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர் என்னன்னுவாங்க பெண்ணை பார்த்து என்னுவாங்க எதுவும் வயிற்றில் பூ புழு பூச்சி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க அவங்க பார்க்குற பார்வையே குழந்தை இல்லாததுனால மல்ட்டு தன்மை ஆகிட்டாங்களா அப்படின்ற சூழ்நிலையில் பார்ப்பாங்க இதனால் மனதளவிலும் உடலளவிலும் காயப்பட்ட தம்பதியார் எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதமான வீடியோவாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை நான் முக்கியமாக பதிவாக நான் போடுறேங்க அதனால் பல வருடங்களாக ஆச்சு குழந்தைகள் இல்லை இதனால் மனதிலோ உடல்லையோ காயப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்களா உங்களுக்கான வரப்பிரசாதமான வீடியோ தான் இது கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை செல்வம் தவளும் அதில் எந்த விதமான இல்லை நம்பிக்கையோடு முயற்சி பண்ணி பாருங்க ஆனந்தமாய் வாழுங்க நேர்களே நிறைய பேர் இந்த செய்முறை எப்படி செய்கிறதுன்னு குழம்பு நிற்கிங்க அந்த செய்முறை வீடியோவை அழகாக பார்க்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இது மாதிரி கொழுந்தெல்லாம் ஒரு கைப்பிடி பறிச்சுக்கலாம் வேறு இது மாதிரி கொழுந்து ஒரு கைப்பிடி பறிச்சிக்கலாம் பறித்து இதோட மிளகு பூண்டு வச்சு நல்லா அரைச்சி அதோடு பார்த்திங்கன்னா நாம் பழைய நீர் பழைய இது பழைய நீர் கஞ்சி தண்ணி தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த தண்ணியை வந்து கலக்கி எப்படி குடிக்கிறது அப்படின்ற வரையும் நம்ம பார்க்கலாம் இது மாதிரி ஒரு கைப்பிடி நம்ம பறிச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட் இலை ஒரு கைப்பிடி இருக்குது இதில் நாம் இப்போது எப்படி அரைச்சி குடிக்கிறதுன்னு காமிக்கலாம் வாங்க நேரில் பார்த்தோன்னா இதுதான் இழந்த இலை நான் பறிச்சுன்னு வந்த இழந்த இலை பாருங்க குளுந்த பிடிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பல்லு பூண்டு உரிச்சது வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒரு ஆறு மிளகு இந்த மிளகையும் பார்த்திங்கனாக்கா இதில் வைக்க போகிறோம் இப்போ கல்வத்தில் அரைக்க போகிறோம் இல்லைனா அம்மியில் அரைச்சி கல்வத்தில் அரைச்சி அதை நீராகத்தில் கலந்து நம்ம சாப்பிட போகிறோம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இலையை போட்டுக்கலாம் இலையை போட்டு அரைக்கலாம் இப்போ கல்வம் தான் எங்கக்கிட்ட இருக்குது அதனால் நான் கல்வத்தில் அரைக்கிறேன் கல்வை இல்லாதவங்க அம்மியில் அரைச்சிக்கலாம் ஆனால் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது இது மாதிரி நல்லா தண்ணி தெளித்து நல்லா கொல கொலக் கொள்கை உருண்டையாக வரணும் அது மாதிரி அரைச்சிக்கணும் இப்போது கீழே நல்ல அரைப்பீங்கள்ல உருண்டையாக லைட்டாக தண்ணி ஊற்றி அரைக்கும் போது எப்படி கொல கொலக் கொலன்னு இருக்கும் அது மாதிரி உருண்டையாக எடுத்துக்கணும் இப்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூண்டும் போடாச்சு அடுத்தது மிளகு போடுறாங்க அதில் மிளகும் போட்டு அதில் அரைச்சிக்கலாம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா அரைக்கலாம் ஏன்னா திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள் இப்போ மிளகு வச்சாச்சு அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது அரைக்க போகிறோம் நல்லா மையை அரைக்க போகிறோம் மிளகையும் நிறைய பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிடுச்சு இப்போ அது நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம் எடுத்து ஒரு நடியாக உருட்டிக்கலாம் இந்த கலவை பார்த்திங்கனாக்கா நீராகாரத்தில் நம்ம வயிற்றுக்குள்ளே போகணும் மூணு நாளும் நல்லா தங்கி வேலை செய்யணும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை உருட்டியாச்சு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீராகாரம் பார்க்குறேன் இதுதான் உருண்டை அடுத்தது நீராகாரம் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருண்டிய அஞ்சு உருண்டியா கூட நீங்கள் பங்குட்டுக்கலாம் பங்கிட்டு வாயில் போட்டு முழுங்கிட்டு நீராகத்தை குச்சிக்கலாம் இப்படி இப்படி சின்ன சின்ன சாக உருண்டியாக போட்டுக்கலாம் இல்லை நீராகத்தில் கலைக்கு தான் குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நீராகத்தில் கலைக்கும் குடிக்கலாம் பாருங்கள் என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீராகரங்களுக்கு இது பாருங்கள் பழைய தெரிஞ்சதுங்களா இதுதான் நீராகரம் இந்த நீராகரம் தண்ணியில் உப்பு போடாமல் தண்ணி முட்டை எடுத்துக்கணும் இங்கே பாருங்கள் சாதம் இருக்குது சாதம் இருக்குங்களா பழைய சோறு பாருங்க பழைய சோறு தான் இருக்குது சாதம் இந்த சாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு வச்சிருவோம் இதை உப்பு போட்டுக்க மாட்டோம் இந்த தண்ணியை அப்படியே விட்டுனோம்னா இந்த சாதம் கீழே போய்டும் தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும் இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இங்கே உருண்டை வச்சிருக்கோம் இல்லையா இது மாதிரி உருண்டையே வச்சிருக்கேன் பாருங்கள் இது வாயில் போட்டு முழுங்கிக்கலாம் சரிங்களா அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இது ஒரு சொம்புன்னு வச்சுக்கோங்க இந்த சொம்பில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களே இது சின்ன சின்ன உருண்டை போட்டு முழுங்குறதுக்கு ஒன்றா போனால் பார்த்தா இவ்வளோ பெருசாக வரும் இவ்வளோ பெருசு உருண்டை வரும் சரிங்களா இதை பார்த்தீங்கன்னாக்க இது உள்ள போட்டு நீராகரம் தண்ணி சாதம் உள்ளே போகாமல் இது சொம்புன்னு நினச்சிக்கோங்க நான் கிளாஸில் காமிக்கிறேன் கனடி கிளாஸில் தெரியவேனு இங்கே பாருங்கள் இப்படி ஊற்றிடணும் ஊற்றிட்டு இதை வந்து இப்படி உடச்சி விட்டு இது உடச்சுட்டு பாருங்க இப்படி கலைக்கினாலும் சரி இதை கலக்கிட்டு இப்போ ஒரு கிளாஸ் ரெடி ஆச்சு இல்லைங்களா இப்போ ஒரு கிளாஸ் ரெடி ஆச்சு இல்லையா இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வயிற்றில் பிரிட்டு மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் ஃபஸ்ட் நாள் ரெ ரெண்டாவது நாள் விட்டுடுங்க உதிரைப்போக்கான மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாம் நாள் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு குடிச்சிடுங்க குடிச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய தண்ணி குடிங்க நீராகரமான உணவுகள் எடுத்துக்கோங்க அசைவம் சாப்பிடாதீங்க அதே மாதிரி வெத்தலை பாக்கு போடும்போது புகழ போடாதீங்க போதைப் பழக்கங்கள் பயன்படுத்தாதீங்க யாரோ ஒருத்தர் அது மாதிரி போடுறாங்க இல்லையா அதனால் அவங்களுக்கும் இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்னு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் ஆரமாக உப்பு மிளகா புளி காரமெல்லாம் கொஞ்சம் பாதையாக சாப்பிடுங்க ஒரு மூணு நாளைக்கு மட்டும்தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருவாடு கத்திரிக்காய் மீன் அகத்திக்கீரை பாவக்காய் முச்சக்கொட்டை இதெல்லாம் தவிர்த்துருங்க மீன் நார்மல் ஃபுட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம் இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே குழந்தை தங்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ தகவல் இது சரிங்களா ஒருவேளை இந்த கர்ப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தள்ளி போது வெள்ளைப்பரு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது கருமூட்டை வளர்ச்சிலுன்றவங்க நார்மலாக கட்டி நீர் கட்டி நார்கட்டி இருக்குது கர்ப்பப்பையிலன்றவங்க நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இது ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு முறை மூணு நாள் தொடர்ந்து எடுக்கலாம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மூணு நாள் தொடர்ந்து எடுக்கலாம் இல்லை கர்ப்பப்பை எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மூணு நாள் தொடர்ந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் இது நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சிது பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க பிரச்சனை இல்லாமல் எடுக்க வேண்டாம் அவங்க நார்மலாக இருந்தாவே போதுமானது கடைப்பிடிச்சு பாருங்கள் வாங்க நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோல பேசலாம் என்ன நேர்களே செய்மர் வீடியோ அழகா பார்த்துருப்பீங்க நீங்க ஆரோக்கியமா தான் இந்த அருமையான பதிவு கண்டிப்பா கடைபிடிச்சு பாருங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க மீண்டும் மீண்டும் அருமையான பதிவில் உங்கள் அருமையை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்க குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம்